அரியலூரில் நின்று கொண்டிருந்த லாரி மீது கார் மோதிய விபத்தில் நான்கு அர்ச்சகர்கள் பலியாகினர். அவர்கள் கோவிலில் யாகம் நடத்திவிட்டு வீடு திரும்பிய போது இந்த பரிதாபம் நடை நேர்ந்தது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மேலவீதி அக்ரகாரத்தை சேர்ந்தவர்கள் குருமூர்த்தி மகன் ஈஸ்வரன் வயது இருபத்தி நான்கு, தேவா மகன் செல்வா வயது பதினேழு, இபி காலனி அன்னை சத்யா நகரை சேர்ந்தவர் பலராமன் மகன் புவனேஷ் என்கின்ற கிருஷ்ணசாமி வயது பதினெட்டு, கருத்தாங்குடியை சேர்ந்த சண்முகம் வயது இருபத்தி மூன்று. அர்ச்சகர்களான இவர்கள் நான்கு பேரும் ஒரு காரில் நேற்று காலை பெரம்பலூரில் உள்ள ஒரு கோவிலில் அமாவாசை யாகம் நடத்த சென்றனர். காரை ஈஸ்வரன் ஓட்டினார். கோவில் யாகம் நடத்தி முடிக்கப்பட்ட நிலையில் மாலை மீண்டும் தஞ்சாவூரை நோக்கி காரில் சென்று கொண்டிருந்தனர். அரியலூர் மாவட்டம் மஞ்சமேடு கிராமத்தில் அரியலூர் தஞ்சாவூர் சாலையில் ஏலாக்குறிச்சி பிரிவு சாலை அருகில் சென்று கொண்டிருந்த போது சாலையோரம் ஜல்லிக்கற்கள் ஏற்றப்பட்ட நிலையில் நின்று கொண்டிருந்த லாரியின் பின்னால் கார் மோதி விபத்துக்குள்ளானது. இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் ஓடி வந்து காரின் இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவர்கள் நான்கு பேரும் உயிரிழந்தது தெரியவந்தது. இது குறித்து திருமானூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பெயரில் அரியலூர் மாவட்டம் போலீஸ் சூப்பிரண்ட் செல்வராஜ், துணை police superintendent Shankar Ganesan, Thirumanur inspector Kosalaraman மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். மேலும் நான்கு பேரின் உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து அறிந்த உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உடல்களை பார்த்து கதறி அழுத காண்போரை கண்கலங்க செய்தது. விபத்து நடந்தும் லாரி டிரைவர் தப்பி ஓடிவிட்டார். போலீசார் லாரியை கைப்பற்றி திருமானூர் காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவிலில் யாகம் நடத்திவிட்டு திரும்பிய போது நடந்த கார் விபத்தில் அர்ச்சகர்கள் நான்கு பேர் பலியான சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவி.
Audio Jungle.